ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். மணி போல் காத்தீரே, உம்மை துதியே துதியே துதித்திடுவேன். கன்னி மணி போல் காத்தீரே, உம்மை துதியே துதித்திடுவேன். அண்ணலே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. அண்ணலே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. மன்னா எமக்கு நீர்தானே, மன்னா எமக்கு நீர்தானே, என்னாலும் எங்கள் துணை நீரே.
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை துதியே துதியே துதித்திடுவேன்.
ஆமென். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை மீண்டும் என்றும் துதித்திடுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவேன். ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவேன். அகில சிருஷ்டிகளும் துதிக்க அடிமை துதியாதிருப்பேனோ. அகில சிருஷ்டிகளும் துதிக்க அடிமை துதியா இருப்பேனோ. அல்லும் பகலும் நித்தியமாய், அல்லும் பகலும் நித்தியமாய் அன்பே உம்மையே துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஆமென். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். தேவனும் நீரே, என் ஜீவனும் நீரே, ராஜராஜனா என் சர்வமும் நீரே. தேவனும் நீரே, என் ஜீவனும் நீரே, ராஜராஜனா என் சர்வமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, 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 உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, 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 உம் நாமம் வாழ்க. தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். உம்மை தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, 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 உம் நாமம் ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. கடந்த 2 மாதங்கள் எங்களை கண்ணின் மணி போல காத்தீரே, எங்கள் தேவைகள் அனைத்து சந்தித்தீரே, எங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாக்கினீரே ஆண்டவரே, எங்கள் போக்கை வரத்தி ஆசீர்வதித்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இம்மட்டும் காத்த கிருபை அது இந்த புதிய மாதத்திலும் அது எங்களுக்கு புதிதாக இருக்கட்டும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, வாக்குத்தத்தங்களா இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென் என்றும் ஆமென் என்றும் எங்களுக்குள்ளே பலிக்கிறபடினால அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்கிறோம். ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அவன் என் நாமத்தினால் எதை கேட்டால் பிதா மகிமைப்படும்படியா, குமாரனில் மகிமைப்படும்படியாக உனக்கு செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியான எங்களுக்குள்ள கரத்தின் கிரியைகளை நடப்பிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் நாங்கள் அமர்ந்து காத்திருக்கிறோம். எங்களோடு கூட நீங்க பேசுங்கப்பா. ஆவலோடு தாகத்தோடு வாஞ்சையோடு வந்து அமர்ந்து காத்திருக்கிற ஆத்மாவுக்கு ஆண்டவரே ஒரு ஆறுதல் அளிக்கும்படியாய், தேர்தல் அளிக்கும்படியாய், ஆண்டவரே தைரியம் உண்டாகும்படியாய், ஆண்டவரே கர்த்தரின் உதவி செய்வீராக. நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க. பேசுறீங்களே இல்ல ஆவியானவர் பேசுவார் சொன்ன வேலை வார்த்தையாக நீங்க பேசுங்க. நாங்க காதுள்ளவர்களா கேட்டு அதன்படி நடக்க எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆண்டு கொள்ளுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதமும் வாக்குத்தத்தமாக தெரிந்து கொண்ட பகுதி ஏசாயா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையாயிருக்கும், பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமாயிருக்கும். கரந்தடியான நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு, எதிலிருந்து தப்பினவர்களுக்கு? நியாய தீர்ப்பிலிருந்து, கர்த்தருடைய கோபத்தில் இருந்து, கர்த்தருடைய கோபத்தினால் வருகிற அழிவிலிருந்து தப்பினவர்கள். அல்லேலூயா. அவர்களுக்கு தான் கர்த்தரின் கிளை. கர்த்தரின் கிளை என்றாலே அது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அல்லேலூயா. யாரை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையாயிருக்கும்.
ஹல்லேலூயா. அவர் பாதுகாவலை நமக்கு கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். அவருடைய சட்டை நிழலிலே நாம் அடைக்கலம் புகுகிறவர்களாயிருக்கிறோம். அது ஆசீர்வாதமாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்க்கிற போது அது ஆச்சரியமாயிருக்கும். அவருடைய அலங்காரம், அவருடைய பாதுகாப்பு, அவருடைய மறைவிடம், அவருடைய அடைக்கலம். அது மாத்திரமல்ல, பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பு அலங்காரமாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பூமியில நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள் என்று வேடர்கள் வந்து அதை அறுக்க முடியாது.
வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. பூமியினுடைய விதையினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் தான் பெற்றுக் கொள்வீர்கள். அந்த கிதியோன் சொன்னான், நாம் விதைக்கிறோம், அறுக்கிறோம், ஆனாலும் மீதியானவர்கள் அதை வாரிக்கொண்டு போகிறார்கள், கொள்ளையாடி கொண்டு போகிறார்கள் என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா. அவன் வேதனையோடு சொல்லுகிறான். அப்படிப்பட்ட வேதனை இந்த மாதத்தில் நமக்கு இல்லை. நாம் விதைத்ததை நாம் அறுப்போம். கர்த்தருடைய பலனை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறார். கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிளையின் நிழலிலே நாம் அடைக்கலம் புகுந்திருப்போம். அங்கு ஒரு பாதுகாவல், அங்கு ஒரு சுகம். ஹல்லேலூயா. அங்கே நாம் பார்க்கும் பொழுது அதே மூன்றாம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது நன்றாக கவனிங்க, 8ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்க. ஏனென்றால் எருசலேம் பாழாக்கப்பட்டது, யூதா விழுந்து போயிற்று, அவர்கள் நாவும் அவர்கள் கிரியைகளும் கர்த்தருடைய மகிமையின் கண்களுக்கு எரிச்சல் உண்டாகத்தக்கதாக அவருக்கு விரோதமாய் இருக்கிறது. அவர்கள் முகப்பார்வை அவருக்கு விரோதமாய் சாட்சியிடும். அவர்கள் தங்கள் பாவத்தை மறைக்காமல் சோதோம் ஊரை போல, சோதோம் ஊராரை போல
வெளிப்படுத்துகிறார்கள்.
ஹல்லேலூயா. சோதோம் ஊராரை போல வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் ஆத்துமாவுக்கு ஐயோ, தங்களுக்கு தீமையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் நாசம் வருகிறது, இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அழிவு வருகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லியும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள், தங்களுடைய கோணலான வழிகளை போகிறவர்கள், சாய்கிறவர்களுக்கு தான் இந்த அழிவு, நாசம், மோசம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட அழிவிலிருந்து தப்பினவர்களுக்கு தான் கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரந்தட்டி ஆண்டவரை செலுத்துங்க. ஹல்லேலூயா. அதனால தான் அங்க சொல்லப்படுகிறது. அங்கே மூன்றாம் அதிகாரம் 10-11 வசனம் சொல்லப்படுகிறது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று. நீதிமான்களுக்கு சொல்லுங்கள். யாருக்கு சொல்லுங்க? நீதிமான்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்கள், கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கிறவர்கள், கர்த்தருடைய கோபமூட்டாதவர்கள், அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள், அவர்கள்தான் நீதிமான்கள். அவர்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். அதனால்தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அதனுடைய கனிகள் எப்படியா இருக்குமா? மகிமையும் அலங்காரமா இருக்குமா? ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்கள். இஸ்ரவேலின் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையா இருக்கும். பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பு அலங்காரமா இருக்கும். ஹல்லேலூயா. அதனால்தான் இந்த இடத்துல அங்க சொல்லுவது, அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். ஹல்லேலூயா. அங்க இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. துன்மார்க்கனுக்கு ஐயோ, அவனுக்கு கேடு உண்டாகும், அவன் கைகளின் பலன் அவனுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்கிறோம்?
அவருக்கு முன்பாக நாம்
நீதிமான்களா இருக்கிறோமா? அவருக்கு பிரியமானவர்களை செய்கிறோமா? நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். அவருக்கு பிரியமானவர்களை செய்தால் உண்மையாகவே இந்த மாதம் மாத்திரமல்ல, இந்த வருடம் முழுவதும் மாத்திரமல்ல, நம் வாழ்நாள் எல்லாம் நன்மை நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நன்றாய் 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 கரந்தட்டி ஆண்டவரை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களை செய்து தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு நாம் கோபமூட்டாதபடிக்கு இருக்கும்போது தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களாலே நாம் நிரப்பப்படுவோம். நம்முடைய கையின் கிரியைகளை நாம் பலனை அனுபவிப்போம். அவருக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடாமல் நாம் போன போக்கிலே நடந்து போனால் நம்முடைய பலனை, கையின் கிரியைகளை வேறொருவர் அனுபவிப்பார்கள். நாம் விதைத்ததை வேறொருவர் அறுப்பான். அதற்கு தேவன் நம்மை ஒரு நாளும் ஒப்பு கொடுக்க மாட்டார். இந்த கால வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நாம் ஜெபிப்போம். இஸ்ரவேலின் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையாயிருக்கும். பூமியின் கனி அவருக்கு சிறப்பும் அலங்காரமாயிருக்கும். கரந்தட்டி ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? தேவனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம், உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் செய்வோம். உமக்கு பிரியமானதை செய்து உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய பாதுகாவலும் உம்முடைய அடைக்கலத்துக்குள்ளே நாங்கள் தங்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எங்களுடைய கையின் கிரியைகளுடைய பலனை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு நாள் நாங்கள் உமக்கு கோபம் கூட்டக்கூடாது.
ஆண்டவரே, உம்முடைய பார்வையில் நாங்கள் நீதிமான்களாக இருந்து நன்மையை சுதந்திரத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்படியா இந்த மாதத்தில் நீர் எங்களை வழிநடத்தப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்து, நன்றி செலுத்து, நன்றி செலுத்து, நன்றி செலுத்து, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தொடர்ந்து நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.